படிப்பு, குழந்தை நல்லா படிக்கணுங்க, ரொம்ப படிக்கவே மாட்டேங்கிறான், அவனுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே இருக்கான், அந்த படிக்க சொன்னாக்கா அந்த மூடே வர்றதில்ல, அது தூக்கம் தூக்கமாக வருது அப்படின்றான், படிக்கிறது ஞாபகத்துல நிற்க மாட்டேங்குது, பாவம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுக்கிட்டே இருக்கான், ஆனால் மனசில் பதியவே மாட்டேங்குது அப்படின்னு இந்த படிப்பு சார்ந்த கேள்விகள் அப்படிங்கிறது எல்லா பேரண்ட்ஸுக்கும் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இந்த நல்லா படிக்கிறதுக்கு, குழந்தைகள் படிப்பதற்கு என்ன வழிபாடுகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் கேள்வியாகவே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பொதுவாக படிப்புங்கும்போது ஒவ்வொருத்தங்களுடைய இரண்டாம் பாவகத்தின் அதிபதி யாரோ அவங்க நல்லா இருக்காங்களா நல்லா இல்லையாங்கிறத பார்த்து தான் நம்ம ரிசல்ட்டை சொல்ல முடியும். ஆனால் ஜென்ரலாக படிக்கிற குழந்தைகள் என்ன பண்ணினால் அவங்களுக்கு ஞாபகத்திறன் மேம்படும், நல்லா படிக்க முடியும் அப்படின்னா அவங்க ஹயக்ரீவரை இருபத்தோரு முறை தோப்பு கர்ணம் போட்டுட்டு, நல்லா பாருங்க, இந்த கட்டவரலை இந்த காதுக்கு இந்த பக்கமாக வச்சுக்கணும். அந்த கட்டவரலை வந்து காதில் அழுத்தி பிடிச்சிட்டு அந்த இருபத்தோரு தடவை தோப்பு கர்ணம் போடும்போது அந்த குழந்தைகளுக்கு அந்த ஹயக்ரீவரனுடைய அருளால், ஏன்னா ஹயக்ரீவர் சரஸ்வதி தேவிக்கே குரு, அதனால அந்த ஹயக்ரீவரை வழிபடும் போது அந்த ஹயக்ரீவரை ரெண்டு கல்கண்டு ரெண்டு ஏலக்காய் வச்சு பேரிச்சம்பழம் ரெண்டு வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் படிப்பில் நல்ல மார்க் எடுக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.